ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். ஆங்கில மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டாவது மாதமானது முடிவடைந்து ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஒன்பதாவது மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான தலைவிதி மாறுங்க. இப்படி மாறக்கூடிய தலைவிதியை ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கோ அந்த பலனுக்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ளலாம். இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். மிதுனம் ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. ஸோ செப்டம்பர் மாதம் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ள போய் முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே மிதுனம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு நபரா இருப்பீங்க. மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. கலவையான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லா விதமான நன்மை பயக்கக்கூடிய ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பத்தில் இருந்து மனதில் வைத்து கொண்டு செலவுகளை செய்யலாங்க. என்னடா செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னதான் செலவுகள் அதிகரித்தாலும் அது உங்களுக்கு ஒரு நல்ல செலவாக மட்டுமே இருக்க போகுது. அதாவது உங்க வீட்டில் நடக்கக்கூடிய சுப செலவுகள், அதே போல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு செலவா மட்டுமே உங்களுக்கு இருக்கலாம். ஸோ செலவுகள் செய்யும் போது கண்டிப்பாக மிதுனம் ராசி நேயர்கள் இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் பார்த்து செலவு செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். அதாவது பணத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு முன்கூட்டியே நீங்கள் கவனிக்க வேண்டுங்க. அதாவது நீங்கள் முன்னாடியே ஒரு பிளான் பண்ணி வச்சு அந்த பிளானுக்கு ஏற்ப உங்களுடைய பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். இந்த மாதிரி செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லையெனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது பணத்தை நீங்க அதிகமாக செலவு செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சவால்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எந்தவித சவால்களும் வேண்டாம் அப்படின்னு நினைத்தீங்கன்னா செலவுகளை பார்த்து செலவு செய்யலாம்.
நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல வெளியில் சாப்பிடுவதை நீங்க முற்றிலும் பார்த்தீங்கன்னா தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் வேலை விஷயங்களில் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனத்தை காட்டுவீங்க. ஆனா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதிக புத்திசாலித்தனத்தை காட்டுவது தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்கள் உங்களுடைய வேலை ரீதியா எந்த இடத்துல உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காட்டணுமோ அந்த இடத்துல மட்டும் காட்டுங்க. எல்லா விதமான இடங்கள்லையும் காட்டினீங்கன்னா அதுல கூட சில சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்து இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. மிதுனம் ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு பார்த்து வேலை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் குறைவாக காட்டுவது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளும் உங்களை தொந்தரவு செய்யாது. வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் சாதாரணமாக இருக்கலாம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு சாதாரண மாதமாக இருக்க போகுது. வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சில புதிய தொழில் உறவுகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் நிறைந்திருக்கு. என்னதான் வியாபாரம் குறைவா இருந்து செலவுகள் அதிகரித்தாலும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். வெளிநாட்டு மூலங்களில் இருந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து சேரும். வியாபாரம் இதனால கூடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக அமையலாம். அதாவது காதல் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதகமான மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதனால மிதுனம் ராசியில காதல் செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக, மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமையலாம். உங்களுடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பாராத மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திருமண உறவுகளில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா ஏதாவது சண்டைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இந்த மாதிரி எது வந்தாலும் பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நேயர்கள் கொஞ்சம் அனுசரித்து போவது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க அனுசரித்து போறதுனால உங்களுடைய குடும்பத்துல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் நீங்க தவிர்க்கலாம். பிரச்சனைகள் ஏற்பட்டா குடும்பத்துல மகிழ்ச்சியே இருக்காது. நீங்க அமைதியா போறதுனால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அதனால நீங்க அனுசரித்து போகலாம். உங்களுடைய ஆக்கிரமிப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். இதனால நீங்கள் மிகவும் கவனமா இருக்க வேண்டும்.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் சுமாராக இருக்கலாம். அதாவது மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு சுமாரான மாதமாக இருக்க போகுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடின உழைப்பால் உங்கள் நாளை நீங்க மேம்படுத்த முடியுமா இல்லையா அப்படின்ற விஷயத்த உங்களுடைய படிப்பில் நல்ல பலன்களை பெற முடியுமா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய படிப்பை பொறுத்து சொல்லப்படுது. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய படிப்புல கடின உழைப்பை உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மிதுனம் ராசியில உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பரஸ்பர நல்லிணக்கம் குறையலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா அன்பு ஒன்று மற்றும் நிலைத்து இருக்குங்க. அது உங்களுடைய குடும்பத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுடைய குடும்பம் ஒற்றுமையாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியது ஒரு அவசியமான விஷயமாகவே சொல்லப்படுது. எந்த அளவுக்கு உங்க குடும்ப ஒற்றுமை முக்கியமோ அந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்துல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லப்படுது. மிதுனம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பலனுக்கேற்ப செப்டம்பர் மாதம் முழுவதும் உங்களுடைய குடும்பத்துல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. இந்த மாதிரி பிரச்சனையே வராம இருந்தா உங்களோட குடும்ப ஒற்றுமைக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாது. பாதிப்பே ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் வரும் மாதிரி இருந்தா அந்த பிரச்சனையை எப்படி சுலபமாக சரி செய்யணும், எந்த மாதிரி முடிவு எடுக்கணும் அப்படின்னு நிதானமா யோசித்து செயல்படுங்க. இந்த மாதிரி நீங்க யோசிக்கிறதுனால மிதுனம் ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இதனால உங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக நிறைந்திருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரொம்பவே ஒரு நல்ல மாதமாக அமைய போகுது. என்னதான் செலவுகள் ஏற்பட்டாலும், என்னதான் உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்தாலும், இது எல்லாத்திலிருமே நீங்க மீண்டு வருவதற்கு ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது அனைத்துமே முறியடித்து சமாளித்து வரக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இருக்குங்க. அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாமல் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு யோசிப்பது உங்களுக்கு நல்லது.
ஸோ உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் ஸ்ரீ ராம் சோஸ்திரத்தை தினமும் பிரயாணம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் மிதுனம் ராசி நேர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை பார்த்து தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.